நம்ம லவ் பண்ணணும். ஏன்னா காத்து இருக்கணும். காத்து இருந்தாதான். நான் ஒரு வாக்கியம் எழுதினேன், அதாவது இது பேர் நாசி, அதாவது வாசி யோசி நாசி வாசின்னு எழுதிட்டேன். பெரிய பெரிய சாமியாரெல்லாம் படிச்சு பார்த்தாங்க, பெரிய மகான் எழுதுன்ட்டு. அப்புறம் நிறைய பேர் தேடிட்டாங்க, சார் நான் சினிமாக்காரன் சார் அப்படின்னா. இப்போ மேடம் கூட சொன்னாங்க, இது போல ஃபைட் மாஸ்டர் இப்பெல்லாம் பேசுறாரு, ஒன்று புரிஞ்சுக்கணும். அதாவது என்ன ஆகும்னா, ராமாயண எழுத்துல வான்மீகி போற வரவங்களை கொள்ளாச்சு கொள்ளாடிச்சவர் கடற்கொள்ளையன் ஒரு ராமாயணத்தை தந்தார். பன்னெண்டு ஆழ்வார்ல ஒரு ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார், போறவங்கள போற வரவங்கள கொள்ளையடிச்சு கோயில் கட்டினார். இப்போ கோயில் கட்டி கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறாங்க. அவர் யாருன்னா திருமங்கை ஆழ்வார். குளம் தரும் செல்வம் தரும் அடியார் படுந்துயர் ஆயின எல்லாம் நிரந்தரம் செய்யும் நீர் விசும் அருளும் அருளோடு பெருநிலம் அழைக்கும் வளம் தரும் மற்ற எல்லாம் தரும் பெற்ற தாயினும் ஆயினும் செய்யும் நலம் தரும் சொல்லி நான் கண்டுகொண்டேன் ஓம் நமோ நாராயணா என்ற நாமம் சொன்னார் திருமங்கை ஆழ்வார். அதாவது என்னன்னா, நான் ஃபைட் மாஸ்டர் இருந்து நிறைய இந்த ஆன்மீக விஷயங்களை பேசும்போது இவர் எப்படி பேசுறார் இவர் எப்படி பேசுறார் படிக்கணும் நிறைய. அதுதான் வீடு கட்டும்போது படி வச்சுது. படிச்சாதான் நிறைய விஷயங்கள் நம்ம கத்துக்கணும். உங்களை ஒரு விஷயம் கேட்கறாங்களே, படிச்சவன் சிறந்தவனா ஒரு நாட்டை ஆளக்கூட ராஜா சிறந்தவரா சொல்லுங்க? இல்ல படிச்சவர் சிறந்தவரா ஒரு நாட்டை ஆள்றவர் சிறந்தவரா? இப்ப எல்லாரும் பசியா இருக்கிறோம், செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஏற்படும். ஆ சொல்லுங்க, விளக்கம் சொல்லுங்க, விளக்கம் சொல்லுங்க. அது விளக்கு வேணும் இல்ல, எப்படி படிச்சோம் நீ சொல்ற, அது விளக்கு வேணும் இல்ல.
அரசாட்சி போயிருமே, அரசாட்சி போயிடும், படிப்பு சாகிற வரல வருமே.
அது சொல்றேன், விளக்கம் சொல்ல பாருங்களேன். மன்னனும் மாசர கட்டோனும் சீர்தூக்கின் மன்னனின் கட்டோன் சிறப்புடையவன். மன்னனுக்கு இந்த தேசம் என்று சிறப்பு, கட்டோனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அப்துல் கலாம் உலகம் ஃபுல்லா தெரியும், அந்த நாட்டில் ஆடுற ராஜாவுக்கு தெரியாது. புரியுங்களா? எதுக்காக சொல்றேன்னா நிறைய படிக்கணும், வாழ்க்கையில் நம்ம படிக்கணும். அப்ப ரவி சொன்னாரு என் தாய்க்காக, அது ஒரு பாட்டு சொல்றேன் பாருங்களேன். நம்ம உடம்புல சிறந்த உறுப்பு இது, கண்ணில் சிறந்த உறுப்பில்லை, கொண்டானின் துண்ணீர் கேடீர் இல்லை, உண்மை வாழ்ந்த புதர்வழி சார்ந்த செல்லும் இல்லை, ஈன்றால் என்ன கடவுளும் இல்லை. ஒரு தாய் இல்லைன்னா எந்த கடவுளையும் பார்க்க முடியாதுன்ட்டார். அப்ப எதுக்காக சொல்றோம், வாழ்க்கை வெற்றி பெறது ஒரு பெரிய விஷயம் உண்டு. மெய் வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார், எவ்வகையிலும் தீமை மேற்கொள்ளார், அருமை பாரார், அவமதிப்பு கொள்ளார், கருவமே கண்ணாயினர். இதான் நல்லா வெற்றி பெறுவாங்கன்னு அர்த்தம். நீதி வெண்பாளர் இந்த பாட்டு. இந்த படத்துல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, ரவி என்கிட்ட வந்து கதை சொன்னார். சொல்லிட்டு இருக்கும்போது நான் என்ன கேட்டேன் ரவி கிட்ட, கதை நல்லா தான் இருக்குதுப்பா, இந்த படத்தில் நீயே ஹீரோ நடிக்கலாம்னு சொன்னேன். நான் தான் ஹீரோ மாஸ்டர், முதல்ல சொல்லிருக்கலாமா சொல்லிடக்கூடாதா?
அப்புறம் நான் சொன்னேன், ஏன் நீ ஏன் நடிக்கலாமா அப்படின்னு. ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம கொஞ்சமா கத்துக்கிட்டா போதும், மாஸ்டருங்க அவங்க அவங்க பாலிஷ் பண்ணிவிடுவாங்க. நல்லா புரிஞ்சுங்களா? எல்லாம் தெரிஞ்சா பைத்தியக்காரன் ஆயிடுவோம். எல்லாம் எல்லாம் எல்லாருக்கும் எல்லாம் தெரியாது. எல்லாம் என்ன நம்ம ஒருத்தர் இருந்து ஒருத்தர் கற்று கற்றுக்குது. அதுபோல் ஒரு நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். ப்ரொடியூசர் இருக்கிறாருல, ரொம்ப தங்கமானவர். ஒரு அசோசியேட் டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலையை அவர் தான் செய்வார் கூட இருந்துக்கிட்டு. எடிட்டிங் நான் பண்ணும்போது கூட இருந்து என்ன போகிற வரைக்கும் அவர் கூட இருந்தார். அவர் ப்ரொடியூசர் சொல்லிட்டு போயிடலாம் இல்லை, ஏன்னா அது மேலே ஈர்ப்பு இருக்கணும் எப்போதுமே. எப்போ நீங்கள் கலையை ரசிக்கிறீங்களா வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. சார் நீங்கள் ரசிக்கணும். அதே அது எப்போதும் பாருங்களேன், எதை நீங்கள் ரசிக்க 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 ரசிக்கிறீங்கன்னா உயர்த்த போவோம். அதை நீங்கள் நேசிக்கலன்னா உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடும். இன்னைக்கு நான் ஒரு நாற்பது வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷம் ஃபீல்டில் நான் இருக்கிறேன் பாருங்களேன். நான் மாஸ்டர் இருக்கிறேன், எங்கிட்ட வந்தவங்க நிறைய மாஸ்டர். அதே போல் பார்த்தீங்கன்னா நான் மாஸ்டர், என் ரெண்டு பசங்களும் மாஸ்டர், என்கிட்ட பேச மாட்டாங்க. ஏன்னு சொல்லுங்க, நான் பெரிய மாஸ்டர், ஒரு சின்ன மாஸ்டர், ஒரு மரியாதை தான். அதனால என்ன, படம் பார்ப்ப பார்த்தீங்க, சாங் நல்லா இருந்தது, ஃபைட் நல்லா இருந்தது, மியூசிக்கும் நல்லா போட்டுக்கிறாரு. இப்போ இது இசை இசை விழா தானே. இசைக்கு தமிழ்ல என்ன அர்த்தம் தெரியுங்களா? என்ன அர்த்தம்? இசைனா புகழ்னு அர்த்தம், புகழ்னா இசை. அதனால வள்ளுவர் வந்து இசை பற்றி எழுதல. உலகத்திலே சிறந்த இசை இரண்டு இசைன்னு சொல்றாரு. குழல் இனிது யாழ் இனிது என்ப தன் மக்கள் மழலை சொல் கேளாதார்னு எழுதுகிறார். இசை என்றால் புகழ். அப்புறம் புகழ் என்ற உச்சிக்கு நீங்க வருவீங்களா வர மாட்டீங்களா? எப்போது என்னங்களா, இப்ப நான் சொன்னேன் இல்ல, இந்த உலகத்தை காட்டிலும் பெரியது எது? ஒருத்தர் பொறுமைன்னு சொல்றாங்க. அடுத்து கடல், கடலை காட்டிலும் பெரியது எது? காதல். அடுத்து மலை, மலை காட்டிலும் பெரியது எது? அம்மா. எல்லாம் ஓகே. இந்த உலகத்தை காட்டிலும் பெரியது எதுங்களா? காலத்தினால் செய்நன்றி சிறிதென்னும் ஞாலத்தின் மான பெரிது. ஒரு காலத்தில் செய்த ஒரு நன்றியை நீ மறக்காம இருந்தா உலகத்தை காட்டிலும் பெரியது. கடலோட பெரியது எது? பயன் தூக்கார் செய்த உதவி நைன் தூக்கின் நன்மை கடலினும் பெரியது. மலையோட பெரியது எது? நிலையில் அடையும் தெரியாதும் தோட்டம் மலையினும் மான பெரியது. அம்மா எல்லாத்திலும் உயர்ந்தவங்க, இதுதான் பெருசு. அதனால என்ன, படம் வந்து வடச்சென்னை கதை, வடச்சென்னை கதை இருக்கு, வடச்சென்னை மாசத்துக்கு வந்தாரு. அதனால என்ன, எல்லாம் நல்ல உழைப்பாளி நல்லா பண்றாங்க. முதல்ல என்ன, நம்மளுக்குள்ள நல்லா அன்பு பரிமாற்றம் இருக்கணும். எந்த விஷயத்தையும் நம்ம இருந்து பெருசா எடுத்து, அதாவது ஏதாவது சொல்லிட்டா மனசு வருத்தப்படக்கூடாது அப்படின்னு பார்த்தா எத்தனை ஹீரோங்க நாங்கள் கோபத்தில் திட்டிருப்போம்.
அப்போ அவங்களுக்கு ஆர்ட் சில விஷயங்கள் நம்ம சொல்லிக் கொடுப்போம். அதனால என்னதுன்னா, ஒரு படம் வெற்றி பெறத்துக்கு முதல்ல என்ன தெரியுங்களா, நேரம் நல்லா இருக்கணும். அதே நேரத்தில் எல்லாரோட மனம் ஒன்றா இருக்கணும். அதை விட உங்களோட ஆசீர்வாதம் இருக்கணும். இந்த படம் வெற்றி வெற்றி வெற்றியை பெறும் என்பதை கூறிய என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
படத்தில் நாங்கள் சேர்ந்து நடிச்சிருந்தோம் சில வருடங்களுக்கு முன்னாடி. இந்த பயணம் அவர் அழகாக நானும் பார்த்துட்டே இருந்தேன். ஷார்ட் ஃபிலிம்ஸ் அது இதுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை மெருகேற்றிட்டு அவர் சொன்னார், இஷ்டப்பட்டு பண்ணேன்னு, கஷ்டத்தை இஷ்டப்பட்டு பண்ணேன்னு சொல்கிறதே ஒரு ரொம்ப பாசிட்டிவ் ஒரு வைப் தான். அப்படி இஷ்டப்பட்டு பண்ணதுனால அவரோட நம்பிக்கைக்கு விடாமுயற்சிக்கும் நல்ல ஒரு நண்பர்கள் மூலமாக நல்ல ஒரு தயாரிப்பாளர் கிடச்சி அவரும் முழுமையாக ஈடுபாட்டோட தன்னை ஈடுபடுத்திட்டு இதை கொண்டு வந்திருப்பாங்கன்றது இந்த படத்தோட முன்னோட்டத்தை பார்க்கும்போதே தெரியுது. ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக மட்டும் அவர் இருப்பாருன்றதை எதிர்பார்க்குற டைமில் அதை உடைச்சிட்டு எப்படி காதல் காட்சிகள்லையும் சரி அந்த படத்தை வந்து ஒரு லவ் மட்டும் இல்லாமல் ஒரு எல்லாமே இருக்குன்ற மாதிரி ஒரு விஷயத்தை வெளியே காட்டுது. இந்த படம் கண்டிப்பாக ஒரு அவருக்கு ஒரு நல்ல ஒரு பேரையும் இந்த டீமில் உழைச்ச எல்லாருக்குமே ஒரு அங்கீகாரத்தையும் கொடுக்கும் நம்புகிறேன். இந்த தயாரிப்பாளர் கண்டிப்பாக அடுத்த படத்தை இந்த படத்துக்கு இந்த படத்தோட வெற்றிக்கு அப்புறமா தொடர்ந்து பயணிப்பார் அப்படின்றதையும் நான் நம்புகிறேன். இந்த குழுவில் பயணித்த அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அந்த வாழ்த்திய மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் நன்றி, தயாரிப்பாளருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். எங்களோட குழு வந்து எங்களோட இந்த படத்திற்கு எங்களோட ஆக்ஷன் ரியாக்ஷன் வணிக ரீதியாக எந்த உதவியும் பண்ண தயாராக இருக்குன்றதையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
ஸோ ரவி வந்து எப்பயுமே வந்து ஒரு தனி ஆளா போராடிட்டு இருக்கக்கூடிய ரவியா தான் நான் பார்த்துட்டே இருந்திருக்கேன். ஸோ ரவி வந்து எல்லா காலகட்டத்திலையுமே வந்து அவரோட சின்ன சின்ன முயற்சியை வந்து அவர் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. ஒரு ஓ ஒரு ஒரு ஓய்வா நான் வந்து சினிமால நான் சும்மா இருக்கேன் பிரதருங்கிற எந்த மனநிலையுமே அவர் நான் பார்த்ததே இல்லை. எப்போ நான் மீட் பண்ணாலும் எனக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு மேல அவர் ரவியை தெரியும். ஸோ எப்போ மீட் பண்ணாலும் அவர் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பாரு, பேசிக்கிட்டே இருப்பாரு. ஸோ அதே மாதிரி நான் ஏதாவது ஒரு சின்ன முயற்சி பண்ணியிருந்தா கூட அந்த முயற்சியில வந்து என்னை ஃபோன் போட்டு நான் எங்களை நேராக மீட் பண்ணி என்னை வந்து பாராட்டாம சொல்லாம பேசாம இருந்ததே கிடையாது. ஸோ அந்த மாதிரியான மனநிலை உள்ள ஒரு நண்பன். ஸோ அவரோட வெற்றியை நான் ரொம்ப எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கேன்.
எத்தனையோ இளைஞர்கள் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்செல்லாம் ஒரு இருபது வருடமாக சாலிகிராமம் ரோட்டில் அதே நிலையில் நடந்து போயிட்டு இருக்கிறவங்களாம் நான் சந்திச்சுக்கிட்டே இருப்பேன். என்னைக்காவது ஒரு நாள் அவங்கள இந்த கலைத்துறை ஒரு முக்கியமான இடத்துக்கு கொண்டு வந்துரும்ன்ற அந்த நம்பிக்கையோடு அவங்க போயிட்டுருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். சில நேரங்களில் என்னென்னா, இப்போ நம்ம மாஸ்டர் ரவியும் பல இடங்களுக்கு அவர் போய் பார்த்தவர் தான் சினிமாவை. கூட்டத்தில் கும்பலில் ஒருத்தவனா நிற்க வச்சுருவாங்க, அவ்வளோதான். சரி, இதை நம்ம மாற்றுவோம் அப்படின்னு அவரே முயற்சி எடுத்து அவரே ஒரு கதையை ரெடி பண்ணி இந்த இந்த படத்தில் பாடல்களும் அவர் தான் எழுதியிருக்காரு. அந்த இடத்தை அடையிறது இருக்குல்ல, அது ஒரு வரம். அது எல்லாராலையும் முடியறது கிடையாது. பல சினிமா ஜாம்பவான்கள் அந்த முடிவை எடுத்திருக்காங்க. உலகத்தில் சார்லி சாப்ளின்லேருந்து நம்ம எம்ஜிஆர்லேருந்து பார்த்திபன், பாக்யராஜ், பாண்டியராஜ், அடுத்து சில்வஸ்டர் ஸ்டாலன், உலகத்தையே வந்து அஞ்சு படங்களில் முரட்டி புருஸ்லி, இவங்க எல்லாமே அவங்களுக்கான கதைகளை அவங்களே தேர்ந்தெடுத்து நடித்து உலகத்தினுடைய உச்சத்துக்கு போனவங்க தான் புருஸ்லிலாம். சில்வஸ்டர் ஸ்டாலின் ராக்கின்னு ஒரு படம், அவருக்கே அவர் கதை எழுதி பண்ணிக்கிட்டு தான் அது. சார்லி, இந்த மாதிரி நிறைய ஒரு அற்புதங்களை வரமாக பண்ணவங்க நிறையா பேர் இருக்காங்க. அப்படி ஒரு முடிவு, அழகான முடிவை எடுத்த மாஸ்டர் ரவியை நான் வந்து முதல்ல பாராட்டுறேன். அடுத்து கடவுள் நீங்கள் நம்பிட்டீங்கன்னா நீங்கள் மூட நம்பிக்கை தான் நம்பணும். ஆனால் உங்களை பக்குவப்படுத்தும் ஆன்மீகம். அதில் எது சரியோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டு போகணும். மிகச்சிறந்த ஒரு பாடலோட ஆரம்பித்தார் திருப்புகழில் அருணகிரிநாதனுடைய மாபெரும் பாடல் அது. மாஸ்டருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மத்திய முன்னாள் மத்திய அமைச்சருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சிருக்கேன். மாஸ்டர் ரவி இன்னும் பல உயரங்கள் போகணும், வாழ்த்துறேன். இந்த விழாவுக்கு வந்திருந்து இவ்வளோ பொறுமையாக இருந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் ஃபோனு கீழே இருக்குங்க. அண்ணா அண்ணா கொஞ்சம் ஃபோனு கீழே இருக்குண்ணா. Okay sir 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 look sir.
Sir video sir video video. Thank you thank you.